Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கருவறையில் ஐயப்பன் இருக்கக்கூடிய அந்த காட்சி தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திகை மாதம் பிறந்த உடனே சபரிமலை பக்தர்களுக்கு ஒரே கொண்டாட்டமாயிரும். ஏன்னா வருடம் முழுக்க காத்திருந்த நாள் தான் கார்த்திகை மாதம் வந்தோடனே வந்துருமில்ல. கார்த்திகை 1ஆம் தேதி பிறந்த உடனே சபரிமலைக்கு போகணும்னு நினைக்கக்கூடிய பக்தர்கள் மாலை அணிவித்து விரதம் இருந்து ஐயப்பன் மலையை ஏறி ஐயப்பனை தரிசனம் பண்ணுவாங்க. ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சபரிமலையில் வீற்றிருக்கிறாரு. 18 படிகள் ஏறினதுக்கு பின்னாடி தான் சபரிமலை ஐயப்பனை வந்து நாம் தரிசனம் பண்ண முடியும். அதே போல் ஐயப்பன் கோவிலில் மார்கழி மாதம் முடிந்து தை முதல் நாள் அன்னைக்கு மகர சங்கராந்தி அன்னைக்கு மகர ஜோதி பெருவிழாவானது நடைபெறும். இந்த வருடத்திலையும் மகர ஜோதி பெருவிழா ரொம்பவே விமர்சையாக நடைபெற்றது. மகர ஜோதி விழானா என்ன, மகர ஜோதியுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறத ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதை விட இந்த 2024 மகர ஜோதியில் வானில் தோணின ஐயப்பனுடைய காட்சி நான் வந்து வீடியோவாக ஷேர் பண்ணியிருக்கேன். அதை பார்க்காதவங்க நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஐயப்பன் கோவிலில் இந்த 2024 மகர ஜோதியை பார்த்திடலாம். ஸோ ஐயப்பன் என்று சொன்னாலே நம்ம நினைவிற்கு ஞாபகம் வருவது அவர் வளர்ந்த அந்த இடம்தான். சின்ன வயதிலே பிறந்து ஒரு பயங்கரமான சக்தி படைத்தவராக வளர்ந்து அதுக்கப்புறம் இங்கு வந்து அமர்ந்திருக்கிறாரு. அவர் வளர்ந்த அந்த பாந்தாள அரண்மனையை பற்றி இன்னைக்கு நாம் இந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக பார்க்க போகிறோம். அதுக்கெல்லாம் முன்னாடி 18 படிகளோடு ஐயப்பன் கருவறையில் உட்கார்ந்து காட்சி தரக்கூடிய அந்த அழகை வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்கணும். கருவறையில் இது போல் வீடியோக்கள் இருக்கிறத நாம் பார்க்கும்போது தான், அதாவது கருவறையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை இந்த போல் வீடியோவில் பார்க்கும்போது தான் இந்த மாதிரியெல்லாம் சக்தி வந்து இருக்கா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரிய வருது. முதல்ல கருவறையில் ஐயப்பன் இருக்கக்கூடிய அந்த காட்சி வந்து பாருங்கள், அதற்கு பிறகு மீதி வந்து பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த காட்சி ஐயப்பன் கருவறையில் 18 படிகளோடு கற்பூர ஆராதனையில் அவர் நம்மளுக்கு வந்து அப்படியே உயிர் தெழுந்து காட்சி தருவது போல இருக்குது. அப்படி ஒரு அற்புதமான இந்த லைவ் வீடியோவை பார்க்கும்போது ஐயப்பனையே நாம் பார்த்த புண்ணியமும் நமக்கு கிடைக்குது. கண்டிப்பாக இதை நீங்கள் பார்த்த அத்தனை பேரும் அதை உணர்ந்திருப்பீங்க நான் நம்புகிறேன். அப்படி உணர்ந்திருந்தீங்கன்னா ஐயப்பனே சரணம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை சுவாமியே சரணம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மாதிரி கமெண்ட் பண்ணும்போது அந்த கமெண்ட் நீங்கள் பண்ணும்போதே அது ஒரு பாசிட்டிவ் தானே உங்களுக்கு. அதனால் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து மெயினாக ஐயப்பனுடைய வீடு என்று சொல்லப்படக்கூடிய அந்த பாந்தாள இடத்தை பற்றி பார்க்க போகிறோம். புலிவாகனமாக ஐயப்பன் காட்சி தரக்கூடிய பாந்தாள ஐயப்பன் கோவில் வந்து அங்கு இருக்குது. அந்த கோவில் பற்றியும் நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பாந்தாள கோவிலை பற்றியும் இன்றைக்கி இந்த வீடியோவில் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க.
பாந்தாளத்தில் அமைந்திருக்கக்கூடிய கோவில் கருவறையில் ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புலியோடு நிற்பது போல் காட்சி தருவார் மணிகண்டன். மணிகண்டன் வளர்ந்தது பாந்தாள அரண்மனையில தான். அவர் படித்து பயன்படுத்திய ஓலைகளும் இன்னும் அங்கு காண முடியும் என்று குறிப்பிடப்படுது. அங்கு இருக்கக்கூடிய குளமானது ஐயப்பன் நீராடுவதற்காக ஏற்படுத்தப்பட்டது. அந்த குளத்துடைய நீர் இன்றளவுக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதும் வெதுவெதுப்பாக இதமாக இருக்கும் என்று சொல்லப்படுது. இதுவே ஒரு தனி சிறப்பாக பாந்தாளத்தில் இருக்கக்கூடிய குளத்துக்கு சொல்லப்படுது. பாந்தாளை அரண்மனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அச்சன் கோவில் ஆற்றின் அருகில் வந்து அமைந்திருக்கு. ஐயப்பன் வளர்ந்து 12 ஆண்டுகள் வாழ்ந்தது இந்த பாந்தாளத்தில் தான் என்பது குறிப்பிடத்தக்கது. பாந்தாள ராஜாவின் குடும்ப கோவில் இங்கு இருக்கு. இந்த கோவிலுக்கு அருகில் அமைந்திருக்கக்கூடிய பாந்தாள அரண்மனையில்தான் ஐயப்பனுக்கு மகர ஜோதி என்று அணிவிக்கப்படக்கூடிய ஐயப்பனுடைய திரு ஆபரண பெட்டி பாதுகாக்கப்பட்டு வருவதும் குறிப்பிடத்தக்க ஒரு முக்கியமான விஷயம் என்று சொல்லலாம். அதே போல் பாந்தாள ஐயப்பன் கோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்பவே ஒரு முக்கியமான கோவில் என்று கேரளாவில் சொல்லப்படுது. அதாவது பாந்தாளம் வலிய கோய்க்கால் கோயில் என்பது பாந்தாளம் அரசு குடும்பத்தினருடைய குடும்ப கோவிலாகும். பத்தனம்திட்டை மாவட்டத்தில் பாந்தாளம் என்னும் இடத்தில் அரண்மனை வளாகத்தில் இக்கோவில் அமைந்திருக்கு. ஐயப்பன் இங்குள்ள முக்கியமான கடவுளாக போற்றப்படுறாரு. ஒவ்வொரு ஆண்டும் சபரிமலையில் மகர விளக்கின் போது ஐயப்பனுக்கு அணிவிக்க வேண்டிய திரு ஆபரணங்கள் இங்கு இருந்துதான் எடுத்து செல்லப்பட்டுருக்கு. மகர விளக்கு காலத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் இங்கு ஐயப்ப தரிசனம் செய்ய வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த வீடியோ வந்து நம்ம வீடியோவில் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா எவ்வளோ பக்தர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது அந்த இடத்துல நமக்கு தெரியும். பாந்தாளத்தில் தான் மணிகண்டன் ஆகிய ஐயப்பன் வந்து ஆரம்ப காலகட்டத்தில் வளர்ந்துருக்கிறாரு. ஸோ தல வரலாறை வந்து இப்போ ஷேர் பண்ணுறேன். சிவ விஷ்ணு ஐக்கியத்தில் பிறந்த ஐயப்பனை பாந்தாள மன்னன் ராஜசேகரன் காட்டில் வேட்டையாட செல்லும் போது பம்ப நதிக்கரையில் கண்டெடுக்கிறார். கழுத்துல மணியோடு இருந்த குழந்தை என்பதனால் இவருக்கு மணிகண்டன் என பெயரிட்டு வளர்த்தார். குருகுலத்தில் கல்வி முடித்த மணிகண்டனுக்கு பட்டத்து இளவரசனாக முடிசூட்டினார் ராஜசேகரன். இதனை விரும்பாத அமைச்சரும் ராணியும் சதித்திட்டம் தீட்டி ராணிக்கு ஏற்பட்ட வயிற்று வலியை குணப்படுத்த புலிப்பால் கொண்டு வரும்படி ஐயப்பனுக்கு ஆணையிட்டனர். காட்டிற்கு சென்ற ஐயப்பன் அரக்கி மகிஷாசியை வதம் செய்து புலிக்கூட்டத்துடன் நாடு திரும்பினார். இதை கண்ட மக்கள் ஐயனே அப்பனே என துதித்தனர். இதனால் ஐயப்பன் என அந்த இடத்துல இருந்து அழைக்கப்பட்டார். அரச வாழ்வை துறந்து சபரிமலைக்கு சென்று தவக்கோலத்தில் அமர்ந்தார். பிறகு அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவருக்கு வந்து சபரிமலையில் கோவிலானது எழுப்பப்பட்டது. அதே போல் பாந்தாள அரண்மனை அச்சன் கோவில் ஆற்றின் அருகில் அமைந்திருக்கிறது. இங்கு ஐயப்பன் வந்து 12 ஆண்டுகள் வாழ்ந்தது இங்கு தான் அப்படிங்கிறதுனால பாந்தாளத்தில் இவருக்குன்னு ஒரு தனி இடம் ஒதுக்கி அங்கு சன்னதியானது அமைக்கப்பட்டிருக்கு. பாந்தாள ராஜாவின் குடும்ப கோவிலாக இந்த கோவில் இன்றளவும் பின்பற்றப்பட்டுருக்கு. ஸோ இங்கு ஐயப்பன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரணமாக இல்லாமல் புலி வேகத்தில் வருவது போல் காட்சி இருக்கும். அதாவது புலி மேலே ஏறி அமர்ந்து இருக்கிற மாதிரி காட்சியானது இந்த ஐயப்பனை வந்து பார்க்க முடியும். அதாவது இந்த பாந்தாள கோவிலில் வந்து பார்க்க முடியும். பாந்தாள அமைந்திருக்கக்கூடிய கோவிலுடைய கருவறையில் புலியுடன் நிற்பது போல் இங்கு காட்சி தருகிறாரு ஐயப்பன் மணிகண்டன். மணிகண்டன் வளர்ந்த பாந்தாள அரண்மனையில் அவர் படித்து பயன்படுத்திய ஓலைகள்லாம் இங்கே போனால் நம்ம வந்து பார்க்க முடியும். குளம் கூட இன்றளவும் இருக்குது. அந்த குளம் வெதுவெதுப்பாக இதமாகவும் இருக்குது. அதெல்லாம் இவருடைய அதிசயம்தான். சபரிமலை ஐயப்பனுடைய திருமேனிக்கு அணிவிக்கப்படக்கூடிய ரத்ன மகுடம், அதுக்கப்புறம் நுபுரம், ஆரம், கடகம், அங்குலியங்கள், பதக்கம் ஆகியன ஒரு பெட்டியிலையும், மாளிகை புறந்தப்பனுக்கு அணிவிக்க வேண்டிய ஆபரணங்கள் மற்றொரு பெட்டியிலையும் தை மாதம் முதல் நாள் பிற்பகலில் சபரிபீடம் வந்தடையும். பாந்தாள அரண்மனை துவங்கி சபரிமலை வரை திரு ஆபரண பெட்டி வரும்போது அந்த வரக்கூடிய அந்த பெட்டியை சுற்றி கருடன் வட்டமிட்டபடியே தொடர்ந்து வருவார். இந்த அதிசய நிகழ்வு இன்றளவும் நடக்குது. அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு மெய்சிலிருக்கிற விஷயமாக பார்க்கப்படுது. அந்த காலத்தில் நடந்ததுன்னா அப்போ வந்து ராஜா எடுத்து சென்றாரு நடந்தது. இப்பயும் நடக்குதுன்னா அப்போ கண்டிப்பாக இதில் ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு தானே அதிசயம். அதுதானே ஒரு வியக்கத்தை விற்கக்கூடிய விஷயமாக இப்போ நாம் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இந்த கருடன் வட்டமிட்டபடி தொடர்ந்து வரக்கூடிய அதிசய நிகழ்வு இன்றளவும் இந்த 2024 கூட நடந்தது. அதனுடைய வீடியோ கூட நம்ம வீடியோவில் வந்து போட்டிருக்கேன். அதாவது நம்ம சேனலில் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன். அதோட வீடியோவில் இந்த வீடியோவில் லிங்காக கொடுக்குறேன், ஓப்பன் பண்ணி பாருங்கள். கேரளாவில் இருக்கக்கூடிய முக்கிய கோவில்களில் ஒன்றாக இந்த பாந்தாள ஐயப்பன் கோவிலும் இருக்குது. சுமார் 3 ஏக்கரில் அமைந்திருக்கக்கூடிய இக்கோவில் கேரள முறைப்படி அமைக்கப்பட்டது. இதன் கூரைகள் பித்தளை உலோகத்தால் அமைக்கப்பட்டிருக்கு. சாஸ்தாவுடைய சன்னதிக்கு தென்மேற்கு திசையில் மாளிகை பொருத்தம்மனுக்கு சன்னதி இருக்கு. மற்ற முக்கிய கோவில்கள் நடத்தப்படக்கூடிய அனைத்து விழாக்களும் இங்கு கொண்டாடப்படுகிறது. சபரிமலையை போல் இங்கு சர்க்கரை பாயாசம், அரவணை, உண்ணியப்பம் ஆகியன பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுது. அது ஐயப்பனுக்கு படைக்கவும் படுது. இந்த கோவில் திறந்திருக்கிறது காலை 4 மணி முதல் இரவு 11 மணி வரை திறந்திருக்கும். திருவிழாக்கள், விசேஷ நாட்கள், பக்தர்கள் அதிகம் வரக்கூடிய நாட்கள் போன்ற நாட்களில் தரிசன நேரத்தில் மாற்றம் செய்யப்படுகிறது. மற்றபடி நாம் எப்போ வேணாலும் போய் விசிட் பண்ணலாம். அதே போல் இங்கே விழாக்கள்னு பார்க்கும்போது மகர விழா, ஓணம், விஷி ஆகிய விழாக்கள் சிறப்பாக கொண்டாடப்படும். இது தவிர விருச்சகம் மற்றும் தனுர் மாதங்களில் 41 நாட்கள் ஐயப்பனுக்கு மண்டல பூஜையும் நடத்தப்படுது.
இது எல்லாமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாந்தாளத்தில் இருக்கக்கூடிய சபரிமலையுடைய சிறப்பு. இன்றைக்கி இந்த வீடியோவில் சபரிமலை ஐயப்பனுக்கு முன்னாடி அவர் குழந்தை பருவத்தில் வளர்ந்த பாந்தாள அரண்மனையில் அவருக்குன்னு இருக்கக்கூடிய கோவிலை பற்றியும் அந்த கோவிலில் அவருக்கு இருக்கக்கூடிய அதிசயங்களை பற்றியும் பார்த்துருக்கோம். ஸோ பார்த்தது கண்டிப்பாக நிறைய பேருக்கு ரொம்ப வியக்க வைக்கிற மாதிரி இருந்திருக்கும். இந்த வியக்க வைக்கிற இந்த இதை வந்து நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க, இந்த அதிசயத்தையும் பார்ப்பாங்க. மேலும் இதே போல் புதிய அதிசயமான தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே போல் வேறொரு புதிய அதிசயமான வீடியோடு மீண்டும் வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.